ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதி அமைச்சர் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்திருக்கின்றார். முதலில் வேளாண் நிதிநிலை அறிக்கை தான் தாக்கல் செய்யப்படும். அதற்கு மாறாக வேளாண்மையை பின்னுக்கு தள்ளி பின்னால் தாக்கல் செய்யவிருந்த பொது பட்ஜெட்டை முன்னால் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது வேளாண்மையை பின்னுக்கு தள்ளும் ஒரு செயலே ஆகும் என நாங்கள் கருதுகின்றோம். நாடு ஒரு விவசாய நாடு, விவசாய நாட்டினுடைய முதுகெலும்பு. அதனால தான் முதல்ல வேளாண் பட்ஜெட், அதை தொடர்ந்து பொது பட்ஜெட். வழக்கத்துக்கு மாறாக வேளாண் பட்ஜெட் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு அரசு பதில் சொல்ல வேண்டும். நவீன தமிழ்நாட்டை உருவாக்கும் பட்ஜெட்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. 2.21 கோடி, 2.21 லட்சம் கோடி வருவாய். இதை வச்சுக்கிட்டு பலதை அறிவிச்சிருக்காங்க, ஏராளமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த நிதியை வச்சு எப்படி செய்வாங்கன்னு தெரியல. ஏற்கனவே தமிழ்நாடு அரசுக்கு 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கு. அது போக ஒவ்வொரு துறை கடன் பட்டுக்கிட்டு இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கறதுக்கு தடுமாறிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த நிதிநிலை அறிக்கையில வாரி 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 வழங்கியிருக்காங்க பாரி வள்ளல் மாதிரி. பாரி வள்ளல் பரம்பு மலைக்கு தலைவன். பரம்பு மலைக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கள்ளை வாரி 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 வழங்குவாராம். அப்படி வழங்கும் போது சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் ஊட்டிட்டு போகுமா. அந்த மாதிரி இந்த நிதிநிலை அறிக்கையில சலுகைகளை வாரி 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 வழங்கியிருக்காங்க. ஒரு சில சலுகைகள் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. எப்படின்னா, மகளிருக்கு கூடுதலான செலவு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, பேருந்துல இலவச பயணம், மகளிர் உரிமை திட்டம், இப்படி பலதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ பதிவு அலுவலகத்தில் பத்திரம் பதிவு செஞ்சா கூட மகளிருக்கு சிறப்பு சலுகைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல சலுகைகளை மகளிர் கொடுத்துருக்காங்க. அரசியல் அமைப்பு சட்டம் 14வது பிரிவு என்ன சொல்லுது? Equality before law, equal protection of law. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம், சட்டத்தால் அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு உண்டு. அடுத்து Article 15, there is no discrimination on the ground of sex. ஆண் பெண் என்ற அடிப்படையில் வேறுபாடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆக இது பிரித்தாளும் சூழ்ச்சியின் வெளிப்பாடு. ஒரு அமைச்சனுக்கு இலக்கணம் சொல்லும்போது வள்ளுவர் தெளிவாக சொல்றாரு, பிரித்தலும் பேணிக்கொள்ளலும் பிரிந்தார் போர்தலும் வல்லது அமைச்சு. அந்த அடிப்படையில் தான் இந்த பட்ஜெட் வந்து போடப்பட்டிருக்கு. 10 புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரிகளை துவக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்லூரிகளில் மாணவர்கள் இல்லாமல் ஒரு சில கல்லூரிகள் மூடுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில புதிய கல்லூரிகள் துவக்க வேண்டிய அவசியம் என்ன? பிரதான எதிர்க்கட்சி அஇஅதிமுக வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களா உயர்த்துவோம்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு? நீட்டு அறிவிப்பு என்ன ஆச்சு? இப்படியெல்லாம் சொல்லி அவங்க வெளியேறியிருக்காங்க. அடுத்து டாஸ்மாக் ஊழலை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த டாஸ்மாக் என்னைக்கு ஏற்பட்டதோ அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரல அதில் ஊழல், லஞ்சம், முறைகேடு, ஒழுங்கினம் நிறைஞ்சிருக்கு. இந்த டாஸ்மாக் பற்றி ஊழலை பற்றி சொல்றாங்களா வெளியே, அதுக்குண்டான மூலப்பொருளை விவசாயி இலவசமாக கொடுக்குறான்னு ஏதாச்சும் வாய் திறந்தாங்களா? இல்லை ஆளுகின்ற தரப்பு சொல்லிச்சா? இல்லை எதிர் தரப்பு சொல்லிச்சா? டாஸ்மாக் மதுக்கள் மூலமாக அரசுக்கு 50,000 கோடி வருவாய் வருது. அது தயாரிப்புக்கு உண்டான மூலப்பொருள் வந்து மொலாசஸ். மொலாசஸ் எதுலேருந்து கிடைக்குது? கரும்புலேருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிர் பண்ணுறா? விவசாயிகள் பயிர் பண்ணுறாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்கே கொடுக்குறாங்க? சர்க்கரை ஆலை கொடுக்குறாங்க. சர்க்கரை ஆலைகள் எப்படி பணம் கொடுக்குறாங்க? அந்த கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. உபப்பொருள் என்னென்ன கிடைக்குது? மொலாசஸ், பக்காஸ், பிரஸ்மட்டு இது கொடுக்குறாங்களா? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை 1966 படி இல்லை. இவற்றிற்கும் உண்டான தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும், அப்போதுதான் கரும்பு விவசாயம் கட்டுப்படியாகும் என அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா அரசுக்கு பரிந்துரை பண்ணார்ல. பர்காவா இறந்து பல ஆண்டுகளாச்சே, மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, காட்சியில் மாற்றம் ஏற்படலையே. இதை பத்தி யாராச்சும் வாய் திறந்தாங்களா? இன்னைக்கு டாஸ்மாக் ஊழலை பத்தி சொல்றாங்க. ஊழல் நடக்கலைன்னு சொல்லி அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த போக்குவரத்துறை ஊழியர்கள் நியமனத்திலையுமே ஊழல் நடக்கலைங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்று. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும்.
ஆனா வள்ளுவர் சிலை குமரியில் இருக்கு, அதுக்கு வந்து அந்த பாலத்துக்கு வந்து ஏதோ பணம் ஒதுக்கி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா வள்ளுவர் வந்து கடனை வாங்கி செய்ய சொன்னார். அதையெல்லாம் குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்றுண்டாக செய்வான் வினை. ஒரு இடத்துல யானை போர் நடந்ததுன்னா ஒரு குன்று மேலே ஏறி நின்று பார்த்தா எப்படி யானைகள் வருது, வீரர்களை வீழ்த்துது, வீரர்கள் வேல் கொண்டு எப்படி யானைகளை தாக்கி வீழ்த்துறாங்க, இதையெல்லாம் தெளிவாக பார்க்கணும்னா பக்கத்தில் ஒரு குன்று இருந்து குன்று மேலே ஏறி நின்று பார்த்தா தெளிவாக தெரியும். அந்த மாதிரி கையில் காசு பணம் இருந்து எதை செஞ்சாலும் அது தெளிவாக இருக்கும். அது இல்லாத போது இப்படிப்பட்ட சலுகைகளை அறிவித்திருப்பது என்பது உண்மையிலேயே வள்ளுவரை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல் ஆகும். எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு, நீட்டு என்ன ஆச்சு, அறிவிப்பு என்ன ஆச்சு? அட நீட்டை ஒழிக்கிற ஒரு வழி நாங்கள் 12 காலமாக சொல்லிட்டு இருக்கிறோம், கேட்க மாட்டேங்கிறீங்களே. இன்னைக்கு நீட்டுக்கு ஏன் நீட்டு வர வேண்டிய காரணம் என்ன? கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால். இன்னைக்கு கலப்படம் இல்லாததே கிடையாது. பாலில் கலப்படம், சமையல் எண்ணெயில கலப்படம், உணவுல இருந்து உயிர் காக்கும் மருந்து வரல கலப்படம் இல்லாத இடங்களே கிடையாது. அதுதான் இத்தனை நோய்க்கு அடிப்படை அடித்தளம். அப்படிப்பட்ட கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் பாயில் படுத்து நோயில் சாகக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கை குறையும். அப்படி குறைகின்ற பொழுது இப்ப இருக்கக்கூடிய மருந்து கடைகளில் 75% மூட வேண்டியது இருக்கும். மருத்துவமனைகளில் பாதி காணாத போகும். அப்போ மருத்துவ மனைகளுக்கு முக்கியத்துவம் இருக்காது, மருத்துவ படிப்பின் மீதான மவுசு குறையும். அப்படி குறைகின்ற பொழுது மற்ற கல்லூரிகளில் எப்படி மாணவர்களை தேடி அலையிறாங்களோ அந்த மாதிரி மருத்துவ கல்லூரிகளும் மாணவர்களை தேடி அலைய வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். அப்படி வரும்போது நீட்டு தானாக காணாமல் போகும். இதுதான் நீட்டை ஒழிக்கிறதுக்கு வழி. இதை பத்தி மத்திய அரசு தரப்பு பேசுறதில்லை, மாநில அரசு தரப்பு பேசுறதில்லை, எதிர்கட்சிகள் இதை வாய் திறக்கிறது இல்லை. இத்தனைக்கு மூல காரணம் கலப்படம். ஆளுகின்ற அரசுகள் ஆளுமையை இழந்து விட்டதனுடைய விளைவு. வள்ளுவர் என்ன சொல்றாரு? கொல்லாமைன்னு சொல்றாரு. அதே நேரத்துல ஒரு இடத்துல கொல்லுங்கிறாரு. கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோட நேர். நாங்க பயிர் பண்றோம், நெல்லு பயிர் பண்றோம், அந்த பயிர் கடையில களை முளைக்குது, அது இயற்கையானது. அதே மாதிரி சமுதாயத்தில் குற்றவாளிகள் தோன்றுவதும் இயற்கையானது. எப்படி களைகளை பறித்து அந்த பயிரை காப்பாற்றுகின்றோமோ அதை போல கொடும் குற்றவாளிகளுக்கு உயரிய தண்டனை கொடுத்து மக்களை காப்பாற்றுங்கிறாரு. எத்தனா தூக்கலைங்கிறாரு, கொலை பண்ண சொல்றாரு. ஆனா அப்படிப்பட்ட நிலை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு தவறு செய்பவர்கள்லாம் கவனிக்க வேண்டியவங்களை கவனிக்கும் விதத்துல கவனிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. அதனாலதான் துணிஞ்சு தவறு பண்றாங்க. இன்னைக்கு சிறுமிகள் மீது, பெண்கள் மீது பாலியல் வன்முறைகள்லாம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் நீதி பரிபாலனம் சரியாக இல்லை. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்து அங்கு ஒருப்பது வேந்து.
குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவென்று வேந்தன் தொழில். குடிமக்களை பாதுகாப்பதும் குற்றவாளிகளை தண்டிப்பதும் அரசனுடைய கடமை. அந்த கடமையை வந்து தவறுறாங்க. அவருடைய வெளிப்பாடு தான் இத்தனைக்கும் காரணம். இது ஒரு பற்றாக்குறை பட்ஜெட். பற்றாக்குறை பட்ஜெட்னா பின்னாடி வந்து வரி விதிப்பு இருக்கும்னு அர்த்தம். அப்படின்னு எதுக்கு இந்த பட்ஜெட்டு? இந்த பட்ஜெட்டே பொருளெல்லாம் போகுதே. அடுத்து ஓராண்டுக்குள் எப்படி இத்தனையும் நாம் நிறைவேற்றுவது? முடியவே முடியாது. ஏற்கனவே பற்றாக்குறை பட்ஜெட்டு, கடன் இருக்குது, வரக்கூடிய வருவாயில் அரசு ஊழியர்களுக்கு ஊதியமாக போயிடுது, ஓய்வூதியமாக போயிடுது, இவங்களோட நிர்வாக செலவு, இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பர்கின்ஸ் லா ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் படி அரசனுடைய மொத்த வருவாயில் 25% தான் நிர்வாக செலவு இருக்கணும். ஆனால் இங்கே 75% நிர்வாக செலவு போயிடுது. மக்களுடைய நலன் வந்து பின்னுக்கு தள்ளப்படுது. அதனால இதை பொறுத்தளவில் இப்போ இந்த நிலைமையில 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி, இந்த லேப்டாப் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பற்றாக்குறை இருக்கும்போது வழங்குறது நியாயம்தான். நீங்கள் உபரியா இருக்கும்போது வழங்குங்க. ஏன் பற்றாக்குறையா இருக்கும்போது இப்படியெல்லாம் செய்கிறீங்க? மாணவர்களுக்கு கொடுக்கறது தவறு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் தேவையற்ற இலவசங்களை பல இடங்களில் முன்னிறுத்திருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால இப்போ சார் பதிவு அலுவலகங்களை வந்து புதுசாக திறக்கிறாங்க ஒரு 50. எதுக்குன்னா வருவாய்க்காக. அந்த சார் பதிவு அலுவலகத்தில் பதிவு பண்ணும்போது நடக்கக்கூடிய ஊழல், லஞ்சம், முறைகேடு, ஒழுங்கீனம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இன்னைக்கு வந்து வழிப்பறி ஒன்று தான் நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. என்னன்னா, அதாவது ஒரு வழியில் போறவனா வழிப்பறி கொள்ற நடத்துறது ஒன்று, இப்படி வசூல் பண்றது ஒன்று. அந்த நிலைமையில தான் நாடு போயிட்டு இருக்கு. அதனால வழக்கம் போல சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்டா வழங்கப்படும், பட்டா வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இத்தனை நபருக்கு நாங்கள் பட்டா வழங்குறோம் புதுசா அப்படின்னு. ஏற்கனவே 1967க்கு பின்னாடி நீங்கள் பட்டா வழங்கு விழா, பட்டா வழங்கு விழா நடத்தி ஏரி, குளம், குட்டை, கண்மாய், புறம்போக்கு எல்லா இடங்களையும் எங்கெங்கே கொடுக்கக்கூடாது அங்கெல்லாம் பட்டா போட்டு கொடுத்துட்டீங்க. இப்போ பல அடுக்கு மாடி கட்டிடமாக இருக்குது. இன்னைக்கு வந்து தண்ணி வந்து மழை பெஞ்சா தேங்க வேண்டிய இடத்துல தேங்கிறது இல்லை, தேங்கக்கூடாத இடத்துல தேங்குது. உடனே வடிகால் வாரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே கொண்டு ஆற்றுல விட்டுறாங்க. ஆறு நல்லா மணல் அள்ளப்பட்டு ஆழமாக இருக்குது, நேராக கடலுக்கு போகுது. நிலத்தண்ணீர் செறிவூட்டப்படுறதில்லை. எதுக்கு பட்டா இவ்வளவு கொடுக்குறீங்க? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 7 இடம் 8 இடம் பட்டா வாங்கி வச்சிருக்காங்க. 7 இடம் 8 இடம் பட்டா வாங்கி வச்சிருக்காங்க. பட்டா வழங்கு விழா, பட்டா வழங்கு விழான்னா நீங்கள் வந்து நீங்கள் தனியார்கிட்ட நீங்கள் வந்து நிலத்தை வந்து நீங்கள் வாங்கி பட்டா கொடுங்க, அது தப்பு கிடையாது. நீங்கள் ஏரி, குளம், குட்டை, கண்மாயில் பட்டா கொடுத்தா என்ன நியாயம்? வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்காங்கல்ல சென்னையில், அது குளத்துல ஏன் கட்டினீங்க? இன்னைக்கு சேலத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் எங்க இருக்குது? ஒரு குளத்துல இருக்குது, ஏரியில் இருக்குது. அதே மாதிரி திருப்பூர்ல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ரெண்டுமே குளத்துல தான் கட்டியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து கண்மாயில மதுரையில மதராஸ் உயர்நீதிமன்ற கிளையை வந்து அங்கே கண்மாயில் கட்டியிருக்கீங்க. அந்த கண்மாய்கள் உட்காந்து தான் நீதி அரசர்கள்லாம் நீதி பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக இப்படியே ஏரி குளம் கொட்டை கண்மாய்களை எல்லாம் பட்டா போட்டு கொடுத்தா என்ன ஆகும் எதிர்காலம்? எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகும். ஆக தொலைநோக்கு பார்வையை நீங்க தொலைச்சிட்டீங்க. அதுதான் வள்ளுவர் சொல்லும் போது சொல்றாரு, குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி பற்றாக்குறை பட்ஜெட்டை போட்டு தேவையில்லாத இலவசங்களை எல்லாம் முன்னிறுத்தினா ஒட்டுமொத்த உலகம் உங்களை பாராட்டாது, ஒட்டுமொத்த உலகம் உங்களை பார்த்து காரி துப்பும். இதுதான் நடக்கும். இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவில் வரக்கூடிய 2026 தேர்தலை முன்னிறுத்தி அள்ளி அள்ளி விட்டுருக்காங்க சலுகைகளை. எப்படி நிறைவேற்ற போறாங்கன்னு தெரியல. ஆகாயத்துல கோட்டை கட்டிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த பட்ஜெட். அதனால எங்களை பொறுத்த அளவில், விவசாயிகளை பொறுத்த அளவில், விவசாயிகளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு, சம்பள கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துவது மட்டுமே. இலவசம், மானியம், சலுகை, கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு போன்றவைகளெல்லாம் எங்களுடைய தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் அரசால் விடுக்கும் சவாலே ஆகும். ஒரு திட்டமிடல் போது சொல்லும்போது திட்டமிடலுடைய அழகு இலக்கு என்ன, இலக்கணம் என்னன்னா, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். ஒரு திட்டம் தீட்டுவதால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். அந்த அடிப்படையில் திட்டமிடல் இல்லை, இந்த நிதிநிலை அறிக்கை இல்லை. ஆகவே இது மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்வதற்காக போடப்பட்ட ஒரு நிதிநிலை அறிக்கையாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா செவுத்துல எழுதுவாங்க எல்லாம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தாய்க்குலத்தின் சின்னம், தாய்க்குலத்தின் சின்னம், தாய்க்குலத்தின் சின்னம்னு எழுதுவாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துலயாவது தந்தை குலத்தின் சின்னம்னு எழுதியிருக்காங்களா? இல்லையே. தாய் குலத்தை ஏன் முன்னிறுத்துறாங்க? தாய் குலத்துக்கிட்ட ஓட்டு இருக்கு. அவங்களுடைய அறியாமை அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணி ஒன்று ஆட்சி தக்க வச்சுக்கணும், இல்லைன்னா ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியில் அமரணும், அரிதாரம் பூசணும், அகப்பட்டதை சுருட்டணும், தன்னுடைய குடும்பத்தை உலக பணக்காரர் பட்டியலில் கொண்டுகிட்டு வரணும். அந்த இலக்கு நோக்கித்தான் அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, தங்களுடைய பயணத்தை தொடர்கின்றார்கள். இந்த போக்கு மாற வேண்டும். ஒரு தொலைநோக்கு பார்வையில் வரும் தலைமுறையை முன்னிறுத்தி போடப்படும் ஒரு நிதிநிலை அறிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஓர்ந்து கண்ணோடாது இறைபொருந்தி யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தோர்பால் கோடாமை சான்றோர் கனி. இது தனி நபருக்கும் பொருந்தும், அரசுக்கும் பொருந்தும்.